கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் 13, 14 ஆகிய இரு நாட்கள் ராணுவ தளவாட உற்பத்தி துறை சார்ந்த கான்கிளேவ் நடைபெறவுள்ளதாக கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். கோவை அண்ணா சிலை பகுதி கொடிசியா தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் கூறுகையில், கொடிசியா ராணுவ புத்தாக்கம் மற்றும் அடல் இன்குபேஷன் சென்டர் நடத்தும் பாதுகாப்பு துறை உற்பத்தி சார்ந்த திட்டங்கள், ஸ்ரீஜன் போர்ட்டல், ராணுவத்திற்கு தேவையான தளவாட உற்பத்தி செய்வதற்கான பதிவு, அதற்கு தேவையான தரம் சார்ந்த 2 நாள் கான்கிளேவ் நிகழ்ச்சியாக நடைபெறவுள்ளது. இந்திய ராணுவ தளவாட உற்பத்தியில் தனியார் நிறுவனங்கள் தங்களது பங்களிப்பு மற்றும் நேரடி துறை சார்ந்த தொடர்பு கொண்டு வளர்ச்சி பெறுவதை நோக்கமாக கொண்டு இந்த கான்கிளேவ் நடைபெறவுள்ளது என தெரிவித்தார். மேலும் இத்தகைய கான்கிளேவ் நடத்துவதன் நோக்கம் இந்திய அரசின் பாதுகாப்பு துறை ஆதரவுடன் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் ராணுவ உற்பத்தியை மேம்படுத்துவது, சுயசார்பு தன்மை, உற்பத்தி பொருட்களை வாங்குவது, பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு செய்வது, அது குறித்த சந்தேகங்கள் குறித்து விவாதிப்பது என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்றார். ராணுவத்திற்கு தேவையான உற்பத்தியை உள்நாட்டில் தயாரிக்கும் நடைமுறைகள், இதனால் சிறு குறு நிறுவனங்கள் பெறும் வேலை வாய்ப்புகள், புதிய புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் கண்டுபிடிப்புகளை ஆய்வு செய்வது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாகவும் கூறினார். மேலும் ஜெம் போர்ட்டல் பிரதிநிதி ஒருவர் அரசு ராணுவ தளவாடங்களை வாங்குவதில் கடைபிடிக்கும் நடைமுறைகள், அதனை உற்பத்தி செய்து வழங்குவதில் உள்ள அனுகூலங்கள், அரசின் வெளிப்படைத்தன்மை மற்றும் தேவைப்படும் திறன் குறித்து சிறப்புரையாற்ற உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதில் கொடிசியா செயலாளர் யுவராஜ், சிடிஐஐசி அமைப்பின் இயக்குநர் பொன்ராம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் கார்த்திகேயன், பிரசிடென்ட் கொடிசியா. இப்போ நம்ம கொடிசியா Defence Innovation and Atal Incubation சென்டரும் டிஜிக்யூஐ, BEML, TCL எல்லாரும் சேர்ந்து வந்து டிஃபென்ஸ் கான்க்ளேவ்னு சொல்லி இந்த வர நவம்பர் 13th and 14th வந்து நம்ம கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் நடத்துகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஒர்க் ஷாப்ஸ் வந்து உள்ளே நடக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இயோட ஸ்டால்ஸு, டிபிஎஸ்யூஸோட ஸ்டால்ஸு எல்லாம் கொஞ்சம் அவங்க ப்ராடக்ட்ஸ் என்னென்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் அதெல்லாமே டிஸ்ப்ளே பண்ணுறாங்க. இந்த ஒர்க் ஷாப்ஸை பற்றி I request Ponram, our director of CDIC, to brief.
Ponram, director சிடிஐசிங்க. இந்த ஈவெண்ட் வந்து கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரிக்கு டிஃபென்ஸ் ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டு இருக்கோம் அப்போ இது வரைக்கும். இப்போ இன்னும் ஃபர்தராக எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், இன்னும் நிறைய பிஸ்னஸ் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு எஃபர்ட். இதில் வந்து மெயினாக வந்து டிஃபென்ஸில் வந்து குவாலிட்டி ரிக்குவயர்மெண்ட் ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக இருக்கிறதுனால டைரக்டரேட் ஆஃப் டிஃபென்ஸ் குவாலிட்டி அஷூரன்ஸோட நாங்கள் டைஅப் பண்ணியிருக்கோம். இப்போ அவங்களுடைய டைரக்டரே இந்த வந்து இனாகுரேட் பண்ண போகிறாங்க இந்த ஈவெண்ட்டை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு அஞ்சாறு டிஃபென்ஸ் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. மெயினாக வந்து ஈவெண்ட் ஸ்பான்சர், அவங்க கோ ஸ்பான்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிஇஎம்எல் ட்ரூப் கம்ஃபர்ட்ஸ் லிமிடெடுங்க. அப்புறம் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். அது இது மெயினாக வந்து இண்டிஜினைசேஷன், மேக் இன் இந்தியாவோட தாட் ப்ராசஸ். இதில் ஃபர்ஸ்ட் என்ன நடக்க போகுதுனாங்க, indigenisation procurement and sustenance equipment by army. இது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்த போகிறோம். இதில் வந்து என்னென்ன ரெக்குவயர்மெண்ட், எப்படி இண்டிஜினைஸ் பண்ணலாம், அதில் இருக்க ப்ராசஸ் எல்லாமே அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மெம்பர்ஸ் எல்லாம் சீனியர்ஸ், இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்கிறதுனால இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல். நான் லாஸ்ட் டைம் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், நெக்ஸ்ட் ரிவ்யூ மீட்டிங்கே கோயம்புத்தூர்ல பண்ணுங்கன்னு. தட் அதோட head has very much impressed. Most probably அது நெக்ஸ்ட் இயர் நாங்கள் கொடிசியா ஹோஸ்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேங்க அது.